வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். மனசு பூரா வந்து வெளியூருக்கு, வெளி மாநிலத்துக்கு, வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடி போயிடலாமா, இங்கே இருந்து ஒன்றும் பண்ண முடியாது, தண்ணியில் முழுகிற மாதிரி தான் இருக்குது இங்கே சுச்சுவேஷன் அப்படின்ற அளவுக்கு சிந்தனை. சில திடீர் அதிர்ஷ்டங்கள் வருது. இந்த மாதம் ஆரம்பித்து 2 நாள் போட்டுங்க. ஆக கணவன் மனைவிக்குள்ளே கைகலப்பு உண்டு, அல்லது கணவன் வீட்டார்கள் வந்து என்ன மனைவியை தாக்கிவிட்டு செல்வதற்கும், மனைவி வீட்டார்கள் வந்து கணவனை தாக்கிவிட்டு செல்வதற்கும், அதனால் உயிர் பலி ஏற்படுவதற்கும் இந்த மாதம் அதிகாரம் உண்டு. போய் ஸ்டேஷனில் தான் பஞ்சாயத்து பண்ணி பைசல் பண்ணும், அவ்வளோதான். ஒரு பெண் சபலத்தால் கைப்பொருளை இழப்பதற்கோ, அசிங்கத்தை சந்திப்பதற்கோ, அவமானத்தை சந்திப்பதற்கோ வாய்ப்புண்டு, வாய்ப்புண்டு, வாய்ப்புண்டு. இப்படி 3 வாட்டி சொன்னால் கண்டிப்பாக உண்டு. ஷேரு ஸ்பெக்குலேஷன் பண்ணணுன்ற வந்து ஒரு அரிப்படுத்த ராசி உங்கள் ராசி. அப்படி பண்ணணும்னா 31 டிசம்பர்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே. நான் தற்போது சோபகிருத வருடம் மார்கழி மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 16 டிசம்பர் 2023 முதல் 14 ஜனவரி 2024 வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன ரிஷபராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே கடன், வழக்கு, நோய் அப்படின்னு தான் ஆரம்பிக்குது. என்ன பண்ணுறது அப்படி இருக்குது. மனசு பூரா வந்து வெளியூருக்கு, வெளி மாநிலத்துக்கு, வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடி போயிடலாமா, இங்கே இருந்து ஒன்றும் பண்ண முடியாது, தண்ணியில் முழுகிற மாதிரி தான் இருக்குது இங்கே சுச்சுவேஷன் அப்படின்ற அளவுக்கு சிந்தனை. ஒன்று, இப்போ வந்து போன மிக்ஜாம் புயலுடைய வெள்ளம் அப்படின்ற தண்ணியில் முழுகிறது. இன்னொன்று, நம்ம வாழ்க்கை என்ற ஒரு கடல்லையே தத்தளிச்சுக்கிட்டு இருக்கோமே, அதுவும் ஒரு பக்கம். ரெண்டு சேர்ந்துக்கிட்டு ஊரை விட்டு ஓடலாமான்னு சிந்தனை. மனைவியை பார்க்கவே முடியல, கல்யாணமானவங்களாக இருந்தா அந்த அம்மா ஓங்காரியாக நிற்கிறா. ஓங்காரியே குங்குமக்காரி அப்படி டான்ஸ் தான் அவரே. அந்த அம்மா அப்படி இருக்குது பத்திரகாரி மாதிரி. ஏய், மிக்ஜாம் புயல் வந்து நானே வீடெல்லாம் கழுவி மொழிகிட்டு இருக்கிறேன், மவனே நீ வேற எப்பவும் போல் சரக்கு போட்டு வர நீ டாஸ்மாக்கில் அப்படின்னு விளக்குமாறுலையே கையிலோடு இருக்குது. அந்த அம்மாவை பார்த்தாலே அப்படி ஒரு 10 கையோடு இருக்கிற மாதிரி இருக்குது உங்களுக்கு. ரொம்ப ஓங்காரியாகிறாங்க இந்த மாதம். சில திடீர் அதிர்ஷ்டங்கள் வருது. இந்த மாதம் ஆரம்பித்து 2 நாள் போட்டுங்க. 16 டிசம்பர் தானேங்க. 18 டிசம்பர்லேருந்து அடுத்த 5 நாளுக்கு பணம் வருதுங்க. 2ன்ற தொகை, 9ன்ற தொகை. முதல் தொகையை சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. 9ன்ற தொகை, 4ன்ற தொகை, 3ன்ற தொகை, 5ன்ற தொகை, 8ன்ற தொகை வருது. போ, இந்த 5 தொகை வருது. வச்சு சந்தோஷமாக இருங்க. Be happy, don't worry. கடுமையான உழைப்பு இருக்குது. அதே சமயத்தில் கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினை வரணுன்ற ஜாதகம் உள்ளவங்க இந்த டைமில் பிரிஞ்சிடுறீங்க. அதேமாதிரி கணவனை மனைவி தாக்குவதும் மனைவியை கணவன் தாக்குவதும் இரண்டுக்கும் வாய்ப்பு உண்டு. அந்த அம்மா கையில் ஜல்லி கரண்டி இருந்தால் உங்கள் கையில் தோசை கரண்டி இருக்கும். அந்த அம்மா கையில் தோசை கரண்டி இருந்தால் உங்கள்கிட்ட ஆப்ப சட்டி இருக்கும். அந்த ஆப்ப சட்டியை அடிச்சுக்கிட்டே டப்புன்னு நம்ம தலையில் கவுத்துக்கணும். அதுதான் ஹெல்மெட்டு. அடி வாங்கும்போது டக்குன்னு அதை கவுத்துட்டிங்கன்னா தலையில் அடி விழும். இல்லைனாக்கா மண்டை பொழந்துக்குச்சுன்னு வச்சுக்கிங்க, அப்படி தர்பூசணி மாதிரி சிக்கலோ சிக்கல், பொங்கலோ பொங்கல் மாதிரி. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. ஆக கணவன் மனைவிக்குள்ளே கைகலப்பு உண்டு. அல்லது கணவன் வீட்டார்கள் வந்து என்ன மனைவியை தாக்கிவிட்டு செல்வதற்கும், மனைவி வீட்டார்கள் வந்து கணவனை தாக்கிவிட்டு செல்வதற்கும், அதனால் உயிர் பலி ஏற்படுவதற்கும் இந்த மாதம் அதிகாரம் உண்டு. போய் ஸ்டேஷனில் தான் பஞ்சாயத்து பண்ணி பைசல் பண்ணும், அவ்வளோதான். பிறகு முத்தான 4 பலன்கள் கேட்டுங்க. 5 செப்டம்பர் 2023 5 செப்டம்பர் 2023 ஆமாம் 31 டிசம்பர் 23 வரையிலுமே உங்களுக்கு அந்த 5 செப்டம்பருக்கு முன்னாடி இருந்த செலவினங்கள் கட்டுக்குள் வரும், கட்டுக்குள் வரும். அதாவது கொஞ்சம் வரவு வரும்னு அர்த்தம்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
16 நவம்பர் 2023 28 டிசம்பர் 2023 வரையிலுமே உங்களுக்கு கணவனால் மனைவி தாக்கப்படுவதற்கும் மனைவியால் கணவன் தாக்கப்படுவதற்கும் அதிகாரம் உண்டு. இல்லை அந்த வீட்டார்கள் வந்து தாக்குவதற்கும் அதிகாரம் உண்டு. இதுக்கப்புறமா 28 டிசம்பர் 2023 5 பிப்ரவரி 2024 இந்த காலகட்டம் கணவன் மனைவி பிரிவினை உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக 26 டிசம்பர் 2023 18 ஜனவரி 2024 இந்த காலகட்டம் ஒரு பெண் சபலத்தால் கைப்பொருளை இழப்பதற்கோ அசிங்கத்தை சந்திப்பதற்கோ அவமானத்தை சந்திப்பதற்கோ வாய்ப்புண்டு, வாய்ப்புண்டு, வாய்ப்புண்டு. இப்படி 3 வாட்டி சொன்னால் கண்டிப்பாக உண்டு. இல்லை இதனாலே விவாகரத்து வரத்துக்கும் அதிகாரம் உண்டு. ஏற்கனவே வந்து அங்கே சண்டை நடந்திருக்குல்ல, குங்ஃபூ மாஸ்டர் ஃபைட் நடந்திருக்குல்ல, மார்ஷல் ஃபைட்ஸ் நடந்திருக்குல்ல, மிஸ்டர் ஃபியூரி நடந்திருக்குல்ல, அப்போ எச்சரிக்கையாக இருக்கணும்ல. அதனால் ஒரு பெண் சபலத்தால் பெண் காமத்தால் கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினை வரலாம். கல்யாணமான என்ஜாய், அவ்வளோதான். இந்த நேரத்தில் ஒரு பெண் வருது சோரம் போகிறதுக்கு, உங்ககிட்ட சோரம் போகுது. சோரம் போகிறதுன்னா என்ன அர்த்தம்? உங்கள் கூட உடல் உறவு கொள்றதுக்கு வருது. இப்படி விலைக்கு சொல்லுன்றாங்க என்னுடைய மலேசியா பெண் பக்தைகள், நீங்கள் வந்து ரொம்ப பொயட்டிக் தமிழில் பேசாதீங்க, இப்படி விளக்கி உடலுறவு அப்படி சொன்னால் தான் எங்களுக்கு கரெக்டாக புரியுது. நீங்கள் சிற்றின்பம் சிற்றின்பம்னா நாங்கள் என்னமோ சர்க்கரையை வாயில் போட்டுக்கிறது சிற்றின்பம் போலுக்குது, தேனை வாயில் போடுறது தான் பேரின்பம் போலுது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க அவங்க. அப்படி கிடையாதுமா, இதுதான் மேட்ருன்னு சொல்லணுன்றாங்க அவங்க கோரிக்கை. இப்போ பக்தர்கள் கோரிக்கையை கேட்டுக்கணும்ல, அதை நடைமுறைப்படுத்தணும்ல. இப்போ இது முடிஞ்சுது. ஷேரு ஸ்பெக்குலேஷன் பண்ணணுன்ற வந்து ஒரு அரிப்படுத்த ராசி உங்கள் ராசி. அப்படி பண்ணணும்னா 31 டிசம்பர் 23க்கு பிறகு பண்ணுங்க. ஓரளவுக்கு நஷ்டம் கம்மியாக இருக்கும், லாபம் நிறைய வரணுன்ற விதி உங்கள் அடிப்படை ஜாதகம் தான் வந்துட போகுது. ரைட். பிறகு இந்த பதிவின் கடைசியில் பணவர நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் உங்கள் நலன் கருதி தரப்படும். அதை எடுத்துக்கொண்டு நீங்கள் மட்டும் பயனடையாமல் மற்றவர்களுக்கும் அதை வந்து ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை சேரும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான ரிஷபராசி என்பதற்கான பலாபலன் இதுவரையில் கூறினேன். தேதி மாத வருடத்தோடு நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி.
உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.